ஓம் மாளிகபுரத்தம்மனே ஓம்
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
கணபதி பகவானே
சரணமையப்பா.
ஹரிஹர சுந்தரே
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே
சரணமையப்பா.
எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் பொண்ணு 18ஆம் படி பகவானே
சரணமையப்பா.
ஆரியங்காவு ஐயாவே
சரணமையப்பா.
அச்சன்கோயில் அரசே
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே ஓம் சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
கண்கண்ட தெய்வமே
சரணமையப்பா.
கருணா சமுத்திரமே
சரணமையப்பா.
பம்பாநதி தீர்த்தமே
சரணமையப்பா.
பம்பையின் விளக்கே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இந்த ஒரு மலை ஐயப்ப பக்தர் மட்டும்தான் ஒன்றாக இருந்து ஏழை பெரிய ஏழை, பணக்காரன், சின்னவன் பெரியவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று ஜாதி பேதம் இல்லாத இந்த ஒரு சாமி மட்டும்தான். இந்த சாமிக்கு மகத்துவமே அன்பு என்று ஒன்று சேர்ப்பதுதான். இது ஒரு வருடம் மட்டும் இல்லாமல் வருடா வருடமும் தினமும் பழகி கொண்டால் நம்மளது உறவுகள் இன்னும் நல்ல பெருகக்கூடும். இந்த உறவுக்காக நம் ஐயப்பன் வகுத்த வழி அது. இந்த மாலை அணிவித்தல் என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. எவ்வளவு பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் அது மாலை போட முடியாது, சபரிமலை செல்ல இயலாது. ஏனென்றால் இது அவர் அழைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த அனுமதி கிடைக்கும். இது உள்ளூர் மலை ஏறுவதாலும் சரி, இல்லை சபரிமலை ஏறுவதாலும் சரி, எந்த ஊரில் மலை ஏறினாலும் சரி, இது அவர் அழைப்பு இருந்தால் மட்டும்தான் இயலும். இல்லை என்றால் இந்த மாலையே கழுத்தில் ஏற முடியாது, நாம் நினைத்து கூட காண முடியாது. இதுதான் ஐயனோட ஒரு பெரும் பாக்கியம். இதை நம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த நம் ஐயப்ப வழிபாட்டினை சிறந்த முறையில் ஆண்டுதோறும் மீண்டும் நான் வருவேன். என்ன கொடுத்தாலும் என்ன கொடுக்கவில்லை என்றாலும் சரி, ஐயனுக்காக வந்தால் அவர் எல்லாத்தையும் செய்வார், நன்மையை செய்வார். இதுதான் ஐயனோட அருள். இதை மென்மேலும் பெருகக்கூடி நம் ஆன்மீக பக்தர்களுக்கு இன்னும் மேலும் வளர்த்து இந்த ஆலய சிறப்பினை வளர்த்து, ஒரு ஆலயம் கட்டுவதென்றால் சாதாரண விஷயம் அல்ல, எவ்வளவு பெரிய வேலை. அதை விட பூசை செய்வது பெரிய வேலை. நம்ம ஐயாமார்கள் தினமும் பூசை செய்வது எவ்வளவு பெரிய கடினம், அது முடியாது, இயலாது. ஆனால் உங்களால் முடிந்த உதவிகளை தினமும் ஒரு வாரத்துக்கு 2 நாள் 2 நாள் என்று ஒதுக்கி உங்களால் முடிந்தவரை அவருக்கு பூஜைக்கு உதவுங்கள். இதுதான் முக்கியமான விஷயமே. அதுதான் வருடம் முழுவதும் இந்த பூஜை செய்வது என்பது தினசரி ஒரு நாள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அடுத்த நாள் விளக்கேற்ற நம்மளால் இயலாது. தினசரி இங்கே பூஜை நடக்க வேண்டும், கட்டாயம் உண்டு. அதனால் இந்த பூஜை சிறப்பை வந்து சாதாரண விஷயம் அல்ல. அதே இந்த ஆலயத்தில் நம்ம எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இதுதான் பெரிய மகிமை. இதே போல் அடுத்த வருஷமும் எந்த சாமிக்கும் எந்த குறை இருக்காது. ஏன்னா இந்த வருஷம் நம்ம ஐயப்பனுக்கு நம்ம ஐயனோட வாகனமாக கருட பகவானே வந்து காட்சியளித்தார் காலையில். இது பெரிய விஷயம். இது எல்லா ஆலயத்திலும் கிடைக்காது இந்த சிறப்பு. அவர் வந்து இங்கே வந்து மேலே வட்டமிடுவது என்றால் அது அந்த சாத்தியம் இருந்தால் மட்டும்தான் வட்டமிடப்படும், இல்லை என்றால் அது நடக்காது. அதனால் இங்கே பரிபூர்ண அருள் உண்டு இங்கே. அது இந்த வருஷம் பலம் கூடிவிட்டது. இங்கே ஆலயத்துக்கு நான் போன முறை வந்த பொழுதை விட இந்த வருஷம் எங்களுக்கே ஒரு வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அதனால் நீங்கள் நம்புங்கள், நிச்சயம் இங்கே அருள் வரும், அருள் கிட்டும். இன்னும் உங்கள் மனக்குறைகள் தீரும். எல்லோரோட மனக்குறைகள் நிறைய இருக்கிறது, சில சில விஷயம் அது இருக்கதான் செய்யும். அது காலத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இதுதான் நம்மளோட சின்ன சொல். இன்னும் நிறைய விஷயம் இருக்கிறது, இன்னும் பூஜைகள் நம்ம கதைக்க வேண்டும். இதுதான் வந்து சாமியே என் குருநாதனே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்டே என் குருநாதனே சுவாமியே சுவாமியே.
எல்லாம் வல்ல பெருமானுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய தினம் இந்த ஐயனுடைய மாலை அணிகின்ற ஒரு மிகவும் பொன்னான ஒரு நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்திலே வருடா வருடம் இந்த ஐயனுக்காக பக்தர்கள் எல்லாம் இங்கு வருகை தந்து இந்த துளசி மாலை அணிந்து வழிபாடு இயற்றுகின்ற இந்த வழிபாடானது மிகவும் சிறப்பாக இங்கு நடைபெற்று வருகின்றது. கடந்த காலத்தை விட இம்முறை நிறைய இங்கே சாமிமாரெல்லாம் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த ஐயனுடைய பெருமைகள் நமது வாயினாலே கூறிவிட முடியாது. அவ்வளவு தூரம் இங்கே புதுமைகளையும் பெருமைகளையும் இங்கே காட்டிக்கொண்டு இந்த ஆலயத்திலே வீற்றிருக்கின்றார். அது அதே வேளையிலே இம்முறையும் இங்கு வருகை தந்து வருகை தந்திருக்கின்ற சாமிமார்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற ஒரு பெரும் பாக்கியம் என்னவென்றால், இந்தியாவிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற அந்த சுவாமிமார்களுடைய கரங்களினாலே இன்று நீங்கள் எல்லாம் மாலை அணிய பெற்றிருக்கின்றீர்கள். அவர்கள் சபரிமலைக்கு 18 வருடம் எல்லாரும் செல்வோம் என்று கூறுவார். அவர் 18 வருடம் அல்ல, அது இரட்டிப்பான காலப்பகுதியிலே சபரிமலைக்கு சென்றவர்கள். ஆகவே அந்த ஐயனுடைய திருவருளானது அவர்களிடம் ஐயனே ஒன்றர கலந்திருக்கின்றான். கிடைக்கப்பெற்றிருக்கின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று கருத வேண்டும். அதே வேளையிலே இங்கு வருகை தந்து மாலை அணிந்திருக்கின்ற உங்களுக்கு எல்லாம் உண்மையிலே இந்த ஐயனுடைய திருவருளானது கிடைக்கப்பெற வேண்டும். அந்த இறைவனுடைய திருவருள் கிடைக்க பெற்றவர்களாக சகல சௌபாக்கியங்களையும் பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்ற இறைவனை பிரார்த்தனை பண்ணுகின்றேன். அதே வேளையிலே இந்த ஆலயமானது இங்கே இருக்கின்றவர்களுக்கு தெரியும். ஆனால் இம்முறை வெளியிடங்களிலே இங்கு இருந்து வருகை தந்திருக்கின்ற சுவாமிமார்கள் இந்த ஆலயத்தை பார்த்து நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த ஆலயமானது சகல சிறப்புகளையும் கொண்டிருக்கின்றது. இங்கே எல்லா பரிவார தெய்வங்களும் இங்கே வீற்றிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக இந்த 18 படிகளிலே வீற்றிருக்கின்ற சுவாமிமார்கள் இருக்கின்றார்கள். விநாயக பெருமானிலே இருந்து நவக்கிரக ஆதித்ய தேவர்கள் வரை இந்த ஒவ்வொரு படியிலே ஒவ்வொரு சுவாமி இருக்கின்றது எல்லாம் உங்கள் அனைவருக்குமே தெரிந்த விடயம். அந்த சுவாமிகள் இருக்கின்ற அதே நிலையிலே இங்கே உள் பிரகாரத்திலே பரிவாரங்களாக அமைய பெற்று அந்த சுவாமிகளுக்கு எல்லாம் இங்கே பூஜை வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றமை ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாக இங்கே காணப்படுகின்றது. அந்த வகையிலே இங்கே வருகை தந்திருக்கின்றவர்கள் இந்த ஆலயத்திலே மாலை அணிகின்ற பொழுது உண்மையிலே சகல சிறப்புகளையும் பெறுகின்றீர்கள். அதே வேளையிலே இந்த ஆலயத்தின் பின்புறத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற நாகதேவதை வழிபாடுகள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதனோடு மட்டுமல்லாது அங்கு சிவலிங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டு இங்கே வழிபாடு இயற்றப்படுகின்றது. அந்த வழிபாட்டு முறைகளிலே இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று ஆத்மார்த்த வழிபாடு, இரண்டாவது பரார்த்த வழிபாடு பூஜை முறைகள். நீங்கள் ஒரு சிவாச்சாரியார் மூலம் அல்லது ஒரு குரு மூலம் செய்கின்ற வழிபாடானது பரார்த்த வழிபாடாக காணப்படுகின்றது. நீங்களாகவே இங்கே தீபம் ஆராதனைகள் செய்யப்பட்டு இறைவனுக்கு புஷ்பாஞ்சலிகள் சமர்ப்பித்து செய்கின்ற வழிபாடு ஆத்மார்த்த பூஜை என்று சொல்லப்படும். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா இருக்கின்ற கபிலன் சாமி அவர்களுடைய சிந்தனைகளின் பிரகாரம் இந்த ஆலயத்திற்கு வருகை தருகின்றவர்கள் இங்கே ஆலயத்தினுடைய பிற்பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நாகங்கள், அவர்கள் அந்த நாகதோஷங்களினாலே பீடிக்கப்பட்டவர்கள் அல்லது அந்த நாகத்திலே சர்ப்பசாந்திகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் தாமாகவே இங்கே பாலபிஷேகங்கள் லிங்கம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றார். நீங்கள் அந்த லிங்கத்திற்கு உங்களுடைய கரங்களினாலே நீர் வார்த்து வழிபாடு செய்ய முடியும். அதாவது ஒரு லிங்கத்திற்கு நாங்கள் ஒரு வில்வமிலையானது புராணங்கள் கூறுகின்றது. அந்த வகையிலே அந்த லிங்கத்திற்கு நாம் தண்ணீர் ஊற்றி வழிபாடு இயற்றுகின்ற பொழுது அது அதி உன்னதமான பலன்களை எல்லாம் வழங்குகின்றது என்று ஆன்றோர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு அமைவாக இங்கே எல்லா விதமான விக்கிரகங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கே வருகை தந்திருக்கின்றவர்கள் எல்லாம் நீங்கள் இந்த எல்லா இறைவர்களையும் வழிபடுகின்ற ஒரே இடத்திலே வழிபடுகின்ற அந்த பெரும் பேறுகளை எல்லாம் பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இந்த ஆலயமானது சைவ சித்தாந்த மரபுகளுக்கு அமைவாக இங்கே வழிபாட்டு முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. சபரிமலையிலே எவ்வாறு அந்த வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இங்கும் வந்து இருமுடி கட்டி நெய் அபிஷேகங்கள் செய்கின்ற ஏற்பாடுகள் ஒழுங்கமைப்புகளை நெய் அபிஷேகம் கண்டு ஐயனை வழிபடுகின்ற பாக்கியமானது இங்கே உங்கள் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றது. ஆகவே அந்த மகரஜோதி பெருவிழாவிலே எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதே வேளையிலே இங்கே டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று இங்கே அஷ்டோத்திர கலச சங்காபிஷேகம் என்று அந்த சங்காபிஷேகம் வருடாந்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சங்காபிஷேகத்திலே ஒரு சிறப்பு இருக்கின்றது என்னவென்றால், இங்கு வருகை தந்திருக்கின்ற சுவாமிமார்கள் அனைவரும் அந்த சங்கினாலே நீர் நிரப்பப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்ற கலசத்தை உங்களுடைய கரங்களினாலே சுமந்து சென்று அந்த ஐயனுக்கு அபிஷேகம் செய்கின்ற ஒரு உன்னதமான நிகழ்வு கூட இங்கே நடைபெற இருக்கின்றது. ஆகவே இங்கு வருகின்ற இந்த மகர மண்டல காலங்களிலே அனைவரும் இங்கு வருகை தந்து இந்த பஜனை வழிபாடுகளிலே பங்கு பெற்ற வேண்டும். அதாவது இங்கே மாலையிலே 5:30 மணிக்கு சரியாக பஜனை இங்கே ஆரம்பமாகும். சரியாக 7 மணிக்கு இங்கே வசந்த மண்டப பூஜை நடைபெறும். அந்த வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து இங்கே சுவாமி வீதி வலம் வருகின்ற நிகழ்வு நடைபெற்று இந்த 18 படிகளுக்கு எல்லாம் பூஜைகள் நடைபெற்று ஐயனுடைய அரிகராசனத்தோடு இங்கு இறை வழிபாடுகள் நிறைவடைகின்றது. ஆகவே இந்த வழிபாடுகள் நடைபெறுகின்ற நாட்களிலே இங்கு மாலை அணிந்திருக்கின்ற சுவாமிமார்கள் அனைவரும் இங்கு வருகை தந்து இந்த ஐயனுடைய வழிபாட்டுகளிலே எல்லாம் பங்கு பற்றி அந்த ஐயனுடைய திருவருளை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். அதே வேளையிலே உங்களுக்கு இங்கே இந்தியாவிலே வருகை தந்திருக்கின்ற சுவாமிமார்கள் கூறியிருந்தார்கள். அதே போன்று ஐயனுக்கு நாங்கள் அந்த பஜனைகள் பாடல்கள் தான் அவர் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அவருக்கு விருப்பமானதே அந்த பஜனை பாடல்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் கூட உங்களுக்கு தெரியும், அந்த ஐயனுக்கு வந்து இந்த பஜனை பாடல்களுக்கே முக்கியத்துவம் வழங்குவார்கள். அதே போன்று இங்கு எமது ஆலயத்திலும் அந்த பஜனைகளுக்காக நாம் உண்மையில் 5:30 மணியிலிருந்து 7 மணி வரை அந்த நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கு வரக்கூடியவர்கள் அந்த உரிய கால பகுதியிலே இங்கு வருகை வந்து அந்த பஜனைகளிலே பங்கு பற்றி எம்பெருமானுடைய அந்த பூஜை வழிபாடுகளில் எல்லாம் பங்கு பெற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்வதோடு, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நீங்கள் மனதிலே எதிர்பார்த்து நீங்கள் விதரம் இருக்கின்ற அந்த விதர பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஐயன் உங்கள் அனைவருக்கும் உங்களோடு ஒன்று இரண்டர கலந்திருந்து உங்களுக்குரிய சகல சௌபாக்கியங்களை எல்லாம் வழங்குவார் என்று ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணி எனது நல்ல ஆசைகளையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவாமி, ஒரு நிமிஷம். சொல்லும் சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும்.
தெரிந்தும் தெரியாமலும்
சத்தியம் அடக்கியாலும். ஓம் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சுவாமியே ஓ சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
வடலியடைப்பு ஸ்ரீ சாஸ்தாபீட ஞானவேலவர் தேவஸ்தான மாலை அணிவித்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. ஐயனுடைய அருட்கடாட்சமோ என்னவோ இன்றைய தினம் இயற்கையும் மழை முகில்களால் சூழப்பட்ட இந்த வடலியடைப்பு கிராமத்திலே இந்த ஐயப்பன் ஆலயத்தினுடைய மாலை அணிவித்த நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றிருக்கின்றது. அவருடைய அருட்கடாட்சம் உங்கள் அனைவருக்கும் ஐயப்பன் மெய்யடியார்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் முதற்கண்ணிலே வேண்டிக் கொள்கின்றேன்.
உங்களுக்கு தெரியும், கடந்த வருடங்களை அதன் முதல் படி வருடங்களிலும் எங்களுடைய ஆலயத்திலே நிறைய ஐயப்பன் மெய்யடியார்கள் மாலை அணிவித்து தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வண்ணம் இருந்திருக்கின்றார்கள். இன்றைய தினமும் ஏராளமான மெய்யடியார்கள் மாலை அணிவித்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் போசகராகிய மதிப்புக்குரிய அன்பின் சகோதரன் கபிலன் அண்ணா அவர்கள் கனடா தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருந்து எங்களுடைய ஸ்தாபகராக இருந்து இந்த ஆலயத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார். எனக்கு தர்மகர்த்தா பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தினுடைய அனைத்து வேலை திட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலையிலே 6 மணிக்கு பூஜை ஆரம்பம் தினமும் நடைபெற்றிருக்கின்றது. வியாழக்கிழமைகளிலே சிறப்பான பூஜைகள், வெள்ளிக்கிழமைகளிலே காலை மாலை பூஜைகள். அதே போன்று எங்களுடைய பிரதம குரு குறிப்பிட்டது போன்று இரவு 8 மணியிலே கேரள சபரிமலையை ஒத்திருக்கின்ற அந்த ஹரிஹராசன நிகழ்வும் ஆராதனை நிகழ்வும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு வருடங்களிலும் இந்த மாலை அணிவித்தல் நிகழ்விலே இன்றைய நாளும் மாலை அணிவித்தலுடைய ஆரம்ப கட்டம் அரங்கேறி இருக்கின்றது. இன்னும் 60 தினங்கள் இந்த மெய்யடியார்கள் தங்களுடைய ஐயப்பனை பூசை செய்து இந்த மாலை அணிவித்த உடன் மித்தும் ஏனைய நாள்கள் விரதமிருந்து நெய் அபிஷேகம் சுமந்து இருமுடி கட்டி வீதி உலா வந்து சபரிமலை ஏறுகின்ற அதே பாணியிலே எங்களுடைய ஈழத்து சபரிமலையிலே இந்த ஐயப்பன் படியேறுகின்ற நிகழ்வு மகரஜோதி மண்டல நிகழ்வுகளும் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. உங்களுக்கு நான் ஒரு செய்தியை விடுகின்றேன். எங்களுடைய ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் 6 மணியில் விசேட பூஜைகள் இடம்பெற்று குறிப்பாக விசேட கூரைகளிலே கரிகாசனம் மற்றும் ஏனைய பூஜைகளும் இடம்பெற்று 9 மணியுடன் நாங்கள் மடை சாத்துவோம். ஆகவே அனைத்து ஐயப்ப மெய்யடியார்களும் நேர காலத்துடன் வருகை தந்து ஐயப்பனுடைய பூசையிலே கலந்து சிறப்பிக்கும் வண்ணம் நான் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த ஆலயத்திலே தங்கியிருந்து உங்களுடைய நேர்த்திக்கடனை தூர தேசத்திலே இருந்து வருகை தந்திருக்கின்ற மெய்யடியார்கள் இந்த ஆலயத்திலே தங்கி நின்று உங்களுடைய பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக நாங்கள் எங்களுடைய மண்டபத்திலே, கலாச்சார மண்டபத்திலே ஒழுங்குகளை மேற்கொண்டிருக்கின்றோம். விரும்பியவர்கள் நீங்கள் தங்கி நின்று ஐயப்பனுடைய அருளையும் வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும். அதே நேரம் ஒவ்வொரு தினங்களும் உங்களுக்கு மாலை வேளைகளிலே சக்தி பூஜை வழிபாடுகளும் இடம்பெறும். அதிலும் இந்த மெய்யடியார்கள் அன்போடு பங்கெடுத்து இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளை மேலும் உலகறிய செய்து எங்களுடைய ஈழத்தினுடைய இந்த சபரிமலையொத்த எங்களுடைய சாஸ்தா பீடத்தினுடைய ஐயப்ப சுவாமியினுடைய இஷ்ட சித்திகளை நீங்கள் பெற்றருளும் வண்ணம் அன்புடன் அழைத்து நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Hello. Hello.